தான் இது. ஞாயிற்றுக்கிழமை காலையிலே கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டோம். ரொம்ப காய்ச்சல் அடிச்சது, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க. ஏன்னா பாப்பா பிறந்ததுக்கப்புறம் இப்போ தான் அவளுக்கு ஃபஸ்ட் டைம் காய்ச்சல். எப்படி ஹேண்டில் பண்ணுறது, என்ன பண்ணுறது? அவள் வேறு அழுதுகிட்டே இருக்கா. எதுக்கு அழுகிறா? பசிக்கு அழுகிறாளா? வயிறு வலிக்குதா? வாமிட் வருதா? கக்கிட்டே இருக்கிறா? என்னத்துக்கு அழுகிறா? எதுவுமே தெரியல. ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். அங்கே வந்துட்டு ரொம்ப காய்ச்சலாக இருக்குன்னு அவங்க ஒரு சிரப்பு கொடுத்து கொஞ்சம் நேரம் படுத்துருங்க, கொஞ்ச நேரம் படுக்க வைங்க, எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு பேசிக்கலாம் நாங்கள். அப்புறம் அவங்க சிரப்பு கொடுத்து அங்கேயே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். பரவாயில்லையா இருந்துச்சு. அப்புறம் டாக்டரை பார்த்துட்டு டானிக்கெல்லாம் எழுதி கொடுத்தாங்க. டானிக்கு வீட்டில் கொண்டு வந்து ரெகுலராக மூணு நேரம் ஊற்றுங்கன்னாங்க. இப்போ மூணு நேரம் ரெகுலராக ஊற்றி இப்போ பரவாயில்லைங்க. காய்ச்சல் நல்லபடியாக சரியாயிடுச்சு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கா. ஐயோ, நமக்கு காய்ச்சல் வந்துட்டால் கூட பரவாயில்லைங்க, இவங்களுக்கு காய்ச்சல் வந்துட்டால் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியல. இந்த டைமில் நான் நினச்சேன், ஐயோ கடவுளே, இந்த காய்ச்சல் எனக்கு கொடுத்துருக்கூடாதா? ஏன்னா அவள் கஷ்டப்படுறத நம்மளால் பார்க்கவும் முடியல. இவளுக்கு மேலே எங்கள் வீட்டுக்காரர் ஐயோ அவர் காய்ச்சல் வந்துட்டா சுத்.